தியானத்துக்கு வந்தவங்க, புதிதாக வர்றவங்களும் வழக்கம் போல் வர்றவங்களும் கவனிக்க வேண்டியது முக்கியம். வழக்கமாக வந்தவர்களும் சரி, புதிதாக வந்தவர்களும் சரி, இப்போ சாதாரணமாக தபோவனத்திற்குள் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும், நம் உடல் முழுதும் படர வேண்டும், அந்த இயக்கத்தோடு தான் இங்கே அமர வேண்டும். ரெண்டாவது, உங்கள் உடல்ல நோய் இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தில் சிக்கல் இருந்தாலும் சரி, தொழில்களிலே அமைதியின்மை இருந்தாலும் சரி, தொழில்கள் சீராக நடக்கவில்லை என்றாலும் சரி, நடக்கவில்லை என்ற எண்ணத்துக்கு இல்லாதபடி இங்கே மகரிஷிகளின் அருள்சக்தி இப்போ நாம் இந்த தியானத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் போதே நீங்கள் எங்கள் தொழில் முழுதும் படரணும், எங்கள் தொழில்கள் சீராக நடக்கணும், எங்கள் தொழில் லாபகரமாக இருக்கணும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெறணும், எங்கள் பார்வை எல்லோருக்கும் நலமாக வேண்டும் என்று எண்ணி அமரணும். உடல்ல நோய் உள்ளவர்கள் மகர்ஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், மகரிஷியின் அருசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், மகரிஷிகளின் அருசக்தியால் என் உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும், என் உடல் நலம் பெறும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கியிருக்கணும். இதே போல குடும்ப பற்று ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்றால் இதே போல மகரிஷிகளின் அருசக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படரணும், எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் உடல் நலம் மனபலம் ஒற்றுமை ஏற்படணும், தொழில் வளம் பெறணும், செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு பெறணும் அப்படின்னு எண்ணி இங்கே வந்து அமரும் போதே இந்த நிலையில்தான் எண்ணம். ஆக அந்த நிலை உங்களுக்குள் ஏற்படுறதுக்கு தான் இந்த தியானமே ஆரம்பிக்கிறது. தியானம் என்றால் மனித வாழ்க்கையை கடந்து மெய்ஞானின் உணர்வுகளை அவர்கள் பெற்று, மெய்ஞானிகள் உணர்வுகள் பெற்று ஒளியின் சரீரமாக இன்னொரு பிறவி இல்லாத நிலைகளில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் வாழ்ந்த காலங்களில் அவர்கள் உடல்ல வந்த தீமைகளை அகற்றிவிட்டு அந்த நல்ல நிலைகள் பெற்று இன்றும் விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது இன்னொரு பிறவி இல்லாமலும் அந்த பிறவியில் இன்னொரு பிறவி வந்தால் இந்த மனித வாழ்க்கையில் நாம் மீண்டும் மனிதனாக பிறப்பதில்லை. மனிதர்கள் நாம் மனிதன், நாம் இந்த உடலில் எந்த நோய்வாய்ப்பட்டோமோ அதன் வழியில் நாம் இறந்தால் அடுத்த உடலில் நாம் யார் மேல் பற்றிருக்கிறோமோ அந்த உடலுக்குள் சென்று நாம் இதே நோயை தான் அங்கே உருவாக்குவோம். கருவாகவும் அல்லது குழந்தையாக மனிதனாக பிறக்கும் நிலை இல்லை.
ஆக அந்த உடலில் நோய்களை உருவாக்கிவிட்டு அந்த உடலை விட்டு வெளியே வந்த பின் சாதாரணமாக ஒரு துளி விஷம் ஒரு குடம் பாலிலே பட்டால் நாம் உணவாக உட்கொண்டாலும் அதை நினைவிழக்கச் செய்கின்றது. அதிலே கூட ஒரு துளி பால் விஷம் பட்டால் மனிதனுடைய சிந்தனையே முழுமையாக மறைந்து விடுகின்றது. ஆக மனித இனம் வருவதில்லை. இதை போல நாம ஒரு உடலில் நோய்வாய்ப்பட்ட பின் இந்த உயிரான்மா இன்னொரு உடலுக்குள் நாம் புகுந்தோமே என்றால் அந்த உடல்ல இந்த நோயை தான் உருவாக்கி அங்கே நோயை அதிகரிக்க செய்து அதே வேதனை அதுக்குள் புகுந்த இந்த ஆன்மா அதைத்தான் பெருகும். அந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்களின் அத்தனைக்கும் இந்த நோயை தான் உருவாக்கும். ஆகவே மனிதன் இறந்து விட்டால் இந்த வேதனை என்ற நஞ்சு அதிகமாக அடிக்கடி வாழ்க்கையில இது இப்படி கஷ்டம் அப்படி கஷ்டம், பையன் இப்படி வரல, தொழில்களை இப்படி நஷ்டம், அக்கம் பக்கம் உள்ளவங்க என்னை கேவலமா பேசுறாங்க என்று வேதனைப்படும் ஒரு நிலையெல்லாம் இதுதான். ஆக அந்த வேதனை அதிகரித்து நம் நல்ல குணங்கள் மறைந்து நமக்குள் நோயாக மாறி நம்முடைய வாழ்க்கையை சீனித்து உடல் குறுகி உணர்வுகள் குறைந்து நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மையாக நம் உணர்வுகள் அனைத்தும் மாறிவிடுகின்றது. பாதாமியோ சக்தி வாய்ந்த நிலைகளை நாமோ சத்தை ஏற்படுத்திவிட்டு அதில் ஒரு துளி விஷயத்தை கலந்து நாம் சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? அதை ஆளை கொன்றுவிடும், அந்த பாதாமி சத்தை மறைத்துவிடும், மனிதனுக்குள் வளர்ந்த உயர்ந்த சக்திகளும் மறைந்து விடுகின்றது. பின் அதை போல நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு புழுவிலிருந்து மனிதனாக தீமை அகற்றி அகற்றி தீமை அகற்றிடும் சக்தியாக மனித உடல் பெற்று மனித உடலுக்குள் தீமை அகற்றிடும் சக்தி வாய்ந்த நிலைகள் நமக்கு பெற்றும் மனித வாழ்க்கையில் நாம் நம்மை அறியாமலேயே வேதனை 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 என்று எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த வேதனைகள் வந்து விடுகின்றது. இதை நமக்குள் எல்லா குணங்களும் வேதனை என்பது நஞ்சு. இந்த நஞ்சு கலந்து விட்டால் இந்த உடல்கள் நலிந்து விடுகின்றது, உணர்வுகள் சுருங்கி விடுகின்றது, உடல்கள் சுருங்கி விடுகின்றது, எண்ணங்கள் குறைந்து விடுகின்றது, நினைவுகள் மறைந்து விடுகின்றது. மறைந்த நினைவு கொண்டு நாம் சென்றால் இந்த உடலிலே எதை பெற்றோமோ அதைத்தான் அடுத்த உடலுக்குள் புகுந்து செயல்படுத்த முடியும். ஆகவே மனிதன் உயர்ந்த நிலைகள் பெற்றும் அந்த தீமைகளை அகற்றும் திறன் பெற்ற உணர்வுகள் நம் உடலிலே பெற்றும் மனிதனால் தீமையை அகற்றி நல்லதை இணைத்து இன்னைக்கு தாவர இனங்களை சக்தி வாய்ந்த செடிகளாக மாற்றிக்கொள்கின்றோம். எத்தனையோ வகையான நிலைகளை புது புது செடிகளை உருவாக்குகின்றோம். இது மனிதன் எண்ணத்தில் பெற்றது. இதை போல மனிதனில் உயர்ந்த நிலைகள் பெற்று தீமைகளை அகற்றி நல்ல உணர்வுகளை பெற்ற அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நம் முன் உண்டு. அதனை பருகச் செய்வதற்குத்தான் உங்களுக்குள் இந்த நிலைகளை செய்வது.
ஆகையினாலே இங்கே வருபவர்கள் தயவு செய்து நாம் அதை தீமைகள் நம்மை நாடாத வண்ணம் மகரிஷிகளின் அருள் சக்தியை நான் பெறுவேன், என் உடல் முழுவதும் படரும், மகரிஷிகளின் அருள்சக்தியால் என் உடல் உள்ள தீமைகள் நீங்கும், மகரிஷியின் அருள்சக்தியால் எங்கள் குடும்பத்தில் உள்ள தீமைகள் நீங்கும், மகரிஷிகளின் அருள்சக்தியால் எங்கள் குடும்பங்கள் ஒற்றுமை ஏற்படும், மகரிஷிகளின் அருள்சக்தியால் எங்கள் தொழில்கள் வளம் பெறும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெறுவர், எங்களிடம் வேலை செய்வர் மகரிஷியின் அருள்சக்தியால் மனபலம் மனவளம் கொண்டு தொழில் செய்வார் என்ற இந்த உணர்வை நீங்கள் எண்ணினால் அந்த உணர்வின் சத்தை அது உங்களுக்குள் விளையச் செய்யும். ஆகவே இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப செய்வது. ஆகவே இந்த எண்ணத்தை நமக்குள் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதிலே நெருப்பை இட்டு பாத்திரத்துக்குள் நீரை ஊற்றி எப்பொருளை நீங்கள் அதிலே போடுகின்றனரோ அப்பொருளின் மனமும் அதனின் சுவையும் அதனின் உணர்வுகளும் நமக்குள் இயக்கும். ஆக அதை போல நம உயிர் நெருப்பாக இருக்கின்றது. நாம் எத்தகைய குணங்களை எண்ணுகின்றோமோ அந்த குணத்தை நாம் உயிர் அதை எப்படி நாம் பாத்திரத்தில் வைத்து வேக வைக்கிறோமோ இதை போல நம் உடலுக்குள் அது செலுத்துகின்றது. அந்த குணத்திற்கு தக்கவாறு நம் உடலாக இயக்குகின்றது, உடலாக மாற்றுகின்றது. எந்த குணத்தை நாம் சேர்க்கின்றோமோ, நாம் குழம்பிலே ஒரு சத்தை நாம் இணைத்தால் அந்த குழம்புடன் கலந்து அதனின் சுவையாக மாற்றுகின்றது. நாம் அனைத்து பொருளும் சமமாக இட்டு குழம்பு சுவையாக இருப்பினும் அதிலே காரத்தை அதிகமாக போடுவோமே என்றால் அந்த காரத்தின் சுவையை அதிகமாக இருக்கும், மற்ற பொருளின் தன்மையை சுருக்கிவிடும். ஆகவே அதில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கெல்லாம் இந்த காரமே அதை அடக்கி ஆட்சி புரியும். அதே போல அத்தனை சரக்கும் போட்டும் இதிலே நாம் ஒரு துளி விஷத்தை போட்டால் அனைத்து சத்தையும் அதை இழக்கச் செய்து விஷத்தின் தன்மை கொண்டு சுவையற்றதாக ஆக்கினாலும் ஆனால் மனிதனை சிந்திக்கும் நிலையற்று அது செயலற்றுவிடும். இதை போலதான் மனிதனின் நம குணத்திற்குள் நாம் எண்ணியது எதுவோ அதை நமது உயிர் அது இயக்குகின்றது, அது உடலாக்குகின்றது. உடலான பின் உடலில் இருந்த அந்த குணத்தின் சக்தியை அது இயக்குகின்றது. ஆகவே நாம் எண்ணியது எதுவோ அதைத்தான் நம் உயிர் இயக்குகின்றது. நாம் எண்ணியது எதுவோ அந்த குணத்திற்கு தக்கவாறுதான் நமது கண்ணும் பார்வையாக செயல்படுகின்றது. இப்போ ஒரு பையன் மேல் நாம் நல்லவன் என்று கருதிவிட்டால் அந்த உணர்வின் சத்து நாம் சுவாசிக்கின்றோம். ஆக அந்த நல்லவன் என்ற உணர்வு நமக்குள் ஆன உடனே நம்ம கண் அந்த பையனை பார்த்த உடனே வாப்பா என் கண்ணு என்கிற நிலையிலே மகிழ்ச்சியாக அழைக்கின்றது. ஆனால் அதே சமயம் அதே பையன் மேல் அவன் தவறு செய்கின்றான் என்ற எண்ணத்தை எண்ணி அந்த எண்ணத்தால் நாம் பார்த்தால் அவனை பார்த்த உடனே ஆளப்பார் அசரப்பேன் என்கிற நிலையும் அயோக்கியன் என்ற இந்த உணர்வு நமக்குள் தோன்றி அந்த உணர்வின் சக்தி நமக்குள் ஆகி நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எல்லாம் நடுங்கும். அவனை கண்டவுடனே இந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல குணங்களுக்கு எதிரியாக்கி அவனை ஏசும்படி வைக்கும். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் நம் கண் அதை வழிகாட்டும். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அதனின் உணர்வை நம் உயிர் இயக்கி நம் உடலாக இயக்கும். எதை அதாவது அவன் கெட்டவனை பார்த்து நாம் பதட்டத்துடன் தாம் பார்ப்போம் என்றால் அந்த உணர்வுகள் பதட்ட நிலைகள் கொண்டு நமக்குள் பதற்றத்தை அதிலிருந்து துரித நிலைகள் வேகமாக வேலை செய்யும் அந்த உணர்வுகளுடன் இந்த பதற்றமான உணர்வுகள் கலந்து நாம் வேகமாக வேலை செய்யும் நிலையை அது நடுங்கச் செய்யும். வேகமாக இயல்பு ஏதாவது செய்தால் அந்த வேலைகளை சரியாக செயல்படுத்த விடாதபடி அது செயலாக்கிவிடும். ஒரு பொருளை தூக்கினால் அதிக வலு கொடுத்தால் நடுக்கங்கள் வரும். ஆக ஒருவனை பார்க்கப்படும் போது இப்படி செய்கிறான் என்று அசுர உணர்வு கொண்டு பார்த்தோம் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அது நடுங்கும். நீங்க உதாரணமாக உங்களுக்கு ஆகாதவங்களை பார்த்த உடனே உங்க உடல்ல நடுக்கங்கள் வருவதை பார்க்கலாம், அந்த பதட்ட நிலைகள் கொடுப்பதை பார்க்கலாம். இவையெல்லாம் காரணம் உங்க கண்ணால் வேண்டாதவனை என்று எண்ணும்போது எண்ணிய உணர்வுகள் நமக்குள் பதிவும். எண்ணியதை அவர்கள் மேல் பதிவு செய்த இந்த உணர்வுகள் அவனை பார்த்த உடனே நாம் முதலில் எந்த கோபப்பட்டு பதட்டப்பட்டோமோ அந்த அலைகள் நம் முன் நிற்கிறது. சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் முன்னாடியே படர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவனை பார்த்த பின் அதே உணர்வுகள் நாம் கவர்ந்து நமக்குள் பதட்டத்தையும் அதே சமயத்தில் சிந்தனையற்ற சொல்லையும் சொல்லச் செய்யும். அவனை கோபிக்கும் நிலைகளும் வரும். ஆக இந்த உணர்வுகள் நாம் நல்ல குணங்களுக்கு அது வேண்டாத நிலையாகி அது உடலுக்குள் சேர்த்த பின் நாம் சிந்தனை பற்றி ஏதாவது செய்ய நேர்ந்தால் நமக்குள் இது அடிக்கடி பதட்டமும் அவசரமும் வரும். ஆனால் அவசரமான சொல்ல செல்லும். ஆனால் நம்முடைய எண்ணம் ஒரு பொருளை நல்ல விதத்தில் செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் அவசரப்பட்டு நாம் சொல்லும் வார்த்தையை அவன் சிறிது மந்தமாக செயல்பட்டால் உடனே ஏசச் செல்லும், பேசச் செல்லும், அவனை தள்ளி விடச் செல்லும். இந்த உணர்வெல்லாம் நமக்குள் உண்டாகும். இந்த உணர்வுகள் அவ்வாறு ஏற்பட்டால் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களுக்கு அது தீமையை உருவாக்கும். இதைத்தான் நமக்குள் காணுவதற்கு, இதனை நாம் அறிவதற்காக சிறு அதாவது நாம் சாதாரண மக்களும் இது புரிந்து கொள்வதற்காக அதாவது இந்திரலோகம் என்று காட்டி அந்த இந்திரலோகத்தில் சிவனும் விஷ்ணுவும் பிரம்மாவும் அதை செயல்படுத்துகின்றார் என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார். பிரம்மா என்பது யார் என்கிற போது நாம் எதை பார்த்து எண்ணுகின்றோமோ அதனை நம் உடலில் இருக்கக்கூடிய உயிரின் துடிப்புக்குள் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு. ஆக நாம் ஒருவன் தவறு செய்கிறான் அல்லது ஒருத்தனை வேதனைப்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். நாம் இரக்க மனம் கொண்டு நாம் அவனை பார்ப்போமே என்றால் அவன் வேதனைப்படுவதை நாம் எண்ணும்போது நம்ம கண் அதன் வழியே பார்க்கின்றது. நாம் வேதனை எண்ணும் போது அந்த வேதனையான எண்ணங்கள் நமக்குள் வருகின்றது. அப்ப நம் உயிரான விஷ்ணு, உயிருக்குள் இருக்கும் வெப்பமான விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான். ஆக அவன் வரம் கொடுத்த பின் நமது கண் அந்த வேதனைப்படும் உணர்வை சுவாசித்து நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது. இந்த மாற்றிய உணர்வுகள் உயிருடன் உராயப்படும் போது எப்படி டேப்புல பதிவு செய்த இந்த உணர்வுகள் அது மீண்டும் காந்த ஊசிப்பட்ட பின் அதில் உராய்ந்த பின் இதில் பதிவு செய்த உணர்வலைகளை அது இயக்கி காட்டுகின்றதோ, இதை போல நாம் வெளியிலே இருக்கக்கூடிய உணர்வுகளை இழுத்து நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது கண். ஆன்மாவாக மாற்றிய பின் நம் உயிரின் காந்த உணர்வுகள் இதை இழுக்கின்றது. ஆக இழுத்தவுடனே ஓ, நாம் எதை எண்ணமோ அந்த எண்ணத்தை ஓ என்று பிரணவம் ஜீவனாக்குகின்றது. இம் பிரம்மம் சிருஷ்டியாகின்றது. ஆக விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், ஆனால் பிரம்மாவோ அதை சிருஷ்டித்து விடுகின்றான். ஆக ஒருவன் வேதனைப்படுகிறான் என்று வைத்துக் கொண்டால் நாம் பார்த்த நிலைகள் கொண்டு இரக்கமான நிலைகளை அவனை பார்ப்போம் என்றால் அந்த வேதனையான உணர்வுகளை நாம் கண் நினைத்தவுடனே அந்த உணர்வுகளை படச் செய்கின்றது. அவன் படும் அவசரை வேதனையை, அவன் படும் உடலின் அவஸ்தையை இது கண் அவன் உடலை உற்று பார்க்கின்றது. அவன் உடலிருந்து வெளிப்படும் உணர்வை கண்ணுடன் இணைந்த சத்தியபாமா கண் ருக்மணி அதை பார்க்கின்றது. அந்த உணர்வின் சத்து சத்தியபாமா அவன் வேதனைப்படுவதை இழுத்து இது உணர்த்துகின்றது. ஆக கண்ணன் என்ற கண்ணுக்கு கண்ணன் என்று வைத்து அவனுக்கு இரு மனைவி என்றும் அதன் அவன் சொன்னபடி இது கேட்கிறது என்றும் ருக்மணி சத்தியபாமா கண்ணனுக்கு இரு மனைவி என்று நமது கண் ஒன்றை படம் எடுப்பதும் அடுத்த நிமிடம் அதனுடைய ஈர்த்து நமக்குள் உணர்த்துவதும் இந்த கண்ணின் வேலை. ஆக கண்ணன் நாம் எதை நினைக்கின்றோமோ அதன் வழிகொண்டு ருக்மணி அந்த உடலை பார்க்கின்றது. அவன் உடலிருந்து வரக்கூடிய சத்தியபாமா அவன் வேதனைப்படுகிறான் என்று இழுத்து தன் ஆன்மாவை நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது கண்ணின் வேலைகள். ஆக அதே சமயம் உயிர் நமக்குள் அது இழுக்கும். அதனுள்ள காந்த புலன் அதை இயக்க சக்தியான விஷ்ணு அதை இயக்கினாலும் அதனுள் இணைந்த காந்த புலன் லட்சுமி. ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் சக்தியை இந்த நம் உயிருடன் ஒன்றிய காந்த புலன் அதை இயக்கின்றது, நமக்குள் அதை இயக்குகின்றது. அப்போ ஓ ஓ என்பது பிரணவம். அந்த நாம் எடுத்துக்கொண்ட அந்த வேதனையான குணங்கள் நாம் கண் ருக்மணி பார்த்த உணர்வுகள் நம்ம எலும்புக்குள் ஊழ்வினையாக பதிவாகி விடுகின்றது. அவன் கஷ்டப்பட்ட உணர்வலைகள் நாம் சுவாசித்து உயிருக்குள் ஜீவன் பெற்று நம் உடலுக்குள் அது சுழலும் போது இம் ஓம் என்று நம் உடலுக்குள் அமுங்க போகும்போது ஓம் சிவம் இம் சிவம் சிவத்துக்குள் நாம் வேதனையாக எண்ணி இந்த உணர்வுகள் ஆக இந்திரீகம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ஒரு வித்துக்கு எப்படி சொல்லுமோ அதே விந்து என்பதை இங்கே வித்து என்றும், ஆக நாம் எண்ணியது விந்து என்றும், ஆக இந்திரீகம் என்றும் இந்திர லோகம் என்றும் நாம் எந்த குணத்தின் தன்மை எடுக்கின்றோமோ அதனை இவ்வளவு தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள் மகரிஷிகள். ஆக நமக்குள் இந்திர லோகத்திற்குள் நாம் நல்ல குணங்கள் கொண்டு நல்லதாக சேமிச்சு புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நமக்குள் நல்லவைகளை சேர்த்து நல்லதை உருவாக்கும் சக்திகளாக தேவாதி தேவர்கள் நல்ல குணங்களாக நமக்குள் அது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகதான் இந்திரலோகத்துக்குள் ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு வகையான நிலைகளை செயல்படுத்துகின்றது. இப்படி நாம் காரம், புளிப்பு, உப்பு என்று நிலைகள் வைப்பது போல பல பல குணங்கள் கொண்டாலும் அதனின் உணர்வுகளை சுவைமிக்கதாக மாற்றுகின்றது. இப்ப சூரியன் பல கோளின் சக்தியை அதை எடுத்திருப்பினும் ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு சுவை கொண்டது, ஒவ்வொரு ருசி கொண்டது, ஒவ்வொரு விஷம் கொண்டது. 27 நட்சத்திரங்களும் அவை அதே மாதிரிதான் அந்த விஷத்தின் தன்மை உமிழ்த்தாலும் கோள் எந்த விஷத்தின் தன்மை அது தனக்குள் கவர்ந்து இணைந்ததோ அதே விஷத்தின் தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டு அந்த விஷத்தின் தன்மை பிரிக்கின்றது. உணவின் சக்தி ஒளியாக மாற்றுகின்றது. அது மீண்டும் காந்த புலனாக மாறி வருகின்றது. அதே சமயம் அந்த விஷத்தின் தன்மைக்குள் ஊடுருவி வரப்படும் போது இந்த நுண்ணிய அணுவின் தன்மை தனக்குள் கவர்ந்து கொண்ட நிலைகள் கொப்ப இந்த காந்தம் இயக்க அணைக்கும் சக்தி, வெப்பமோ உருவாக்கும் சக்தி, விஷமோ இயக்கும் சக்தி, இப்படி இயக்கக்கூடிய சக்தியாக எந்த பொருளை இதனுடன் கலக்கின்றதோ எதன் கொண்டு இணைக்கின்றதோ அதனுடன் சேர்த்து இயங்கும் சக்தியாக இது மாறுகின்றது. இதை போல நமது உடலில் நல்ல குணங்கள் பலவாக இருப்பினும் நஞ்சின் தன்மை கொண்ட இந்த உணர்வுகள் நாம் உணர்வுடன் சேர்க்கப்படும் போது நஞ்சின் வேதனையான நிலைகளை நாம் இறக்கப்பட்டோம். ஆனால் இது பிரிக்கும் நிலை இல்லை. ஆக இது பிரிக்கும் நிலை அல்லாது நாம் உடலுக்குள் சென்றவுடனே ஆக இரணியனோ சாகா வரம் பெற்றவன். ஆக விஷ்ணுவிடம் சாகா வரம் பெற்றனால் அவன் ஈரேழு 14 லோகத்திலும் எதிலையும் எனக்கு இறப்பில்லை என்று வரம் வாங்கிக் கொண்டான் அவன் நாராயணனிடம். நாராயணன் என்பது சூரியன். ஆனால் வெப்பமும் காந்தமும் அது கலந்து இந்த விஷத்தின் தன்மை கலந்து வரப்படும் போது ஒரு அணுவை இயக்கும் சக்தி கொண்டது. இந்த விஷத்தின் துடிப்பு இல்லை என்றால் எதனையுமே இயக்க முடியாது. ஆக அந்த விஷத்தின் துடிப்பு அதிகமாக இருப்பதனால்தான் சூரியனின் சுழற்சியின் வேகமும் அதிகமாகின்றது. ஆனால் சூரியன் சுழற்சியின் வேகம் அதிகமானாலும் அதில் உருவான நஞ்சை பிரித்து தள்ளினாலும் வெப்பமும் காந்தம் என்ற அணுக்களை உருவாகி காந்த புயலாக வெளிக்கக்கினாலும் அது வெறுவரும் அந்த காந்த புயலின் சக்தியை இந்த காந்தம் இந்த விஷத்தை கவர்ந்து வரப்படும் போது அது இறப்பதில்லை. ஆனால் அது இறந்து விட்டால் அது எதுவுமே இயக்கம் இல்லை. ஆகவே நான் இல்லாது எதுவுமே இயங்காது என்று இந்த பிரகலாதன் கதையிலே உலகிலே நான் சிருஷ்டிக்கு நான் தான் மூலகாரணம் என்றும் சூரியனோ உலகை நாம் அனைத்தும் ரட்சிக்கிறேன் என்ற இந்த இரு பிரிவினையும் விஷத்திற்கும் ஒன்று சேர்த்து இயக்கக்கூடிய நிலைகளுக்கும் நாம் கண்டுணர இத்தகைய நிலைகளை தெளிவாக காவியங்களாக படைத்து நம்மளுக்கு கொடுத்தார்கள். அதனை நாம் பிரகலாதன் என்ற நிலையை காட்டி அவன் தூங்கிய அதே சமயம் இந்த இரணியன் அவன் என் பெயரை சொல்லு என்று கேட்கின்றான். ஆக தன் மகன் என பிரகலாதன் என்றால் இந்த இரு உணர்வும் சேர்த்து உருவான இந்த நிலைகள் தான். ஆக ஒரு ஜீவனு உண்டாக வேண்டும் என்றால் இந்த விஷயத்தின் துடிப்பு கொண்டுதான் இயங்குகிறது என்றும், அதே சமயத்தில் சூரியனுடைய நிலைகள் அது வெப்பமும் காந்தமும் மற்றொன்றை கவர்ந்து உலகை ரட்சிக்கும் நிலையாக மற்றொன்றை உருவாக்கும் நிலை என்ற நிலைகளை இதனின் செயல்களை நாம் கண்டுணர இவ்வாறு காவியங்களாக தீட்டி சாதாரண பாமர மகனும் இந்த உலக இயற்கையின் சிருஷ்டியும் அதனுடைய அணுவின் இயக்கம் என்ற தலைப்பில் காவியமாக படைத்து சூரியனை நாராயணனாக மையமாக வைத்து அதனின்று வெளிப்படும் உணர்வின் அலைகளை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள்.
மகரிஷிகள். ஆகவே இதைப்போல் அது வந்தாலும் அது எப்படி நஞ்சியை கடந்து வந்தாலும் உலகிலேயே எனக்கு இறப்பில்லை என்று வரம் வாங்கிக் கொண்டான் இரணியன். ஏனென்றால் இப்போ ஒரு பாலின் தன்மைக்குள் இந்த விஷம் பட்டால் அது தனக்குள் அடிமையாக்கிக் கொள்ளும். ஆக ஒரு வெப்பகாந்தம் தனக்குள் வந்து ஒரு ரோஜாப்பின் மனத்தை இது கவர்ந்து கொண்டால் இந்த விஷத்தின் துடிப்பால் அந்த மனத்தை அதனுடைய மனமாக வீரிய உணர்வாக உண்டாக்கும். ஆக அதே சமயத்தில் காரம் என்ற உணர்வை இந்த வெப்பகாந்தம் எடுத்துக்கொண்டால் இந்த விஷத்தின் தன்மை காரத்தை அதனுடைய வேக துடிப்பாக அந்த விஷம் நமக்குள் இயக்கி காட்டும். ஆகவே இயக்கத்திற்கு மூலமாக இருப்பது இந்த நஞ்சின் தன்மை என்றும், ஆதியில் இந்த அணுவின் தன்மை உருவாவதற்கு ஒரு விஷத்தின் தாக்குதல். ஆக ஆவியாக படர்ந்துள்ள நிலைகளில் இந்த விஷத்தின் தன்மை தாக்குதலா அது தாங்காது, அது பிரிந்து அணுக்களாக அது நகர்ந்து சென்று வெப்பமும் காந்தம் என்ற நிலைகள் அடைந்தது. ஆக இந்த விஷம் இயக்கம் இல்லை என்றால் பேரண்டம் பறந்து கிடந்த நிலைகள் இயக்கமற்ற சூன்யமாக தான் இருக்கும். ஆக இந்த விஷத்தின் தன்மை அதிலே தாக்கப்படும் போதுதான் அந்த சூன்ய நிலை மாறி இயக்க நிலைகளாக மாறுகின்றது. ஆகவேதான் இந்த இரணியன் எனக்கு எதிலையும் இறப்பில்லை என்ற நிலையிலே அவன் வாதிடுகின்றான் என்ற நிலையை இங்கே காட்டப்படுகின்றது. ஆக சூரியன் வடிகட்டி அனுப்பிய நிலைகள் வர்றது, அதற்கு மிஞ்சிய வரிய வரப்படும்போதுதான் இன்றைக்கு சூரியனுள்ள நிலைகள் கரும் புள்ளிகள் விழும். அந்த கரும் புள்ளிகள் அனைத்தும் விஷத்தால் அதிகமாக குவிக்கப்பட்ட இடங்களில் இந்த நஞ்சின் தன்மை மாறி அதை இயக்க சக்தியை மறைத்துக் கொண்டிருக்கும். இந்த கரும் புள்ளிகளுடைய நிலைகள் உமிழ்த்தப்படும் போது அக்காலங்களில் எந்த பூமியின் தன்மை இது ஈர்க்கப்படுகின்றதோ இங்க மனிதர்கள் ஜீவன் வாழும் நிலைகள் வந்தால் சிந்தனையற்ற நிலைகளும் இந்த பூமிக்கு பல கெடுதலான நிலைகளும் மனிதனால் இயக்கப்படும் உணர்வுகளில் இது கலந்தால் மனிதனுடைய சிந்தனைகள் இங்கே குறையும். பின் இதனின் நிலைகள் தான் அந்த ஞானிகள் இந்த தான் கவர்ந்து கொண்ட நிலைகள் எந்த கோளின் தன்மையை அதனை அதிகமாக குவியல் ஆகின்றதோ அதனின் தன்மை தனக்குள் இருந்தால் இந்த ஒளியின் தன்மை மறைத்து நஞ்சின் தன்மைக்குள் கொண்டாடுகின்றது இந்த சூரியனுக்கு அடி. இதை போலதான் நாம் வேதனை என்ற நிலைகளை நாம் குவித்து எடுத்துக்கொண்டால் இந்த உணர்வின் சத்து நாம் மனிதன் உடலுக்குள் நல்லதாக உருவாக்கும் இந்த நிலைகளுக்குள் அது மறைந்து சிந்தனையற்றதாக மாறுகின்றது. அப்போ நம் உடலுக்குள் அந்த வேதனை எங்கே கலந்ததோ அங்கு உருவாகும் நிலைகள் தடைப்பட்டு அங்கு நோய்களாக உருவாகின்றது. இந்த சூரியனில் எவ்வாறு உருவாகின்றதோ இதை போல நாம் வேதனை என்ற நிலைகளை இரக்கம் கொண்டு நாம் கவர்ந்தால் அந்த உணர்வின் சத்து நமக்குள் சென்று அது வளரச் செய்யும் இந்த நிலைகளிலிருந்து அங்கே இணைந்துவிடும். இதுதான் பிரம்மா விஷ்ணு வரம் கொடுத்தான், பிரம்மாவோ சிருஷ்டித்து விட்டான், சிவனோ தன்னுடன் அணைத்துக் கொண்டான். ஆக நல்லவைகள் ஆனாலும் நம் உடலான நிலைகள் எதுவோ அவை அனைத்தும் சிவமாக மாறுகின்றது. எதனுடைய நிலைகள் பொருள் இணைக்கின்றதோ அந்த இணைக்கும் சந்தர்ப்பத்தை பிரம்மம் என்றும், ஆக பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும், ஆக சிவனின் மனைவி பராசக்தி. நாம் எந்தெந்த குணங்கள் கொண்டு இருக்கின்றோமோ அந்த சக்தியின் செயலாக நமக்குள் தெய்வமாக இயங்கும் என்று பொருள்.
ஆக இங்கே நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் கோபமான குணமோ அதை நாம் இணைத்து இழந்துவிட்டால் அந்த இணைந்த பிரம்மனின் நிலைகள் கொண்டு சக்தியாக அது அதனின் ஞானமாக அது இயக்கும். அதனாலதான் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் நாம் தெளிவு தெரிந்து கொள்ள இந்த இயக்கத்துக்குள் மனிதனான நிலைகள் ஆறாவது அறிவால் நான் பகுத்தறிவு என்று பிறர் பேசினாலும் நமக்குள் அந்த உணர்வின் தன்மை தனது வலுகொண்டு அது அறிந்து தனது செயலாக அது இயக்கும். ஆக மனிதன் நாம் பகுத்தறிவதென்று அசுர உணர்வுகள் கொண்டு நாம் எல்லாவற்றும் அறிந்து கொண்டேன் என்று எண்ணினால் அந்த அசுர சக்தி கொண்டு நான் எண்ணிய அசுர உணர்வு கொண்டு நல்லதை எடுக்காதபடி தீமைகளை பகுத்தறிந்து எனது வலுவை தான் நான் காட்ட முடியும் என்று நாம் பகுத்தறிவாதிகள் சொல்லப்படும் போது மனிதனுக்கு வாழ்வு ஆட்டாதபடி ஆனால் பகுத்தறிந்தேன் என்ற தவறான உணர்வு கொண்டு நான் என்ற நிலைகள் கொண்டு அனைத்தும் அது அல்ல என்று இவர்கள் மறைக்கும் உணர்வு கொண்டு தனக்குள் எதை எடுக்கின்றனரோ அந்த உணர்வின் இயக்கமே இங்கே வந்து விடுகின்றது. ஆக எதனின் இயக்கமோ அதனின் நினைவு கொண்டுதான் இந்த கண் அதனின் நிலைகளை இயக்கும். ஆகவே நாம் எதனை நினைக்கின்றோமோ அந்த உணர்வின் சத்தை நாம் நுகர்ந்து நாம் சுவாசிக்கும் போது கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் தான் போர்க்களமே ஆரம்பிக்கின்றது என்று அது உணர்த்துவார்கள். இந்த கண் எதிர்நிலைகள் இருப்பதை அது கவர்ந்து உயிருடன் ஏற்கப்படும் போதுதான் இந்த குருச்சேத்திர போராக உயிர் உடலுக்குள் குருவாக இருக்கின்றது. எண்ணிய உணர்வுகள் நாம் நல்ல குணத்திற்கும் இதற்கும் போர் நடக்கின்றது என்ற இந்த வித்தியாசத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இத்தகைய நிலைகளை அன்று மகரிஷிகள் சாதாரண மக்களும் உணர்ந்து கொள்வதற்கு இதைப்போல் ஒவ்வொரு உணர்வுகளும் உயிரால் நாம் எண்ணிய எண்ணங்களுக்கும் இந்த குருவான உயிரிடம் இருந்து இந்த உணர்வின் இயக்க சக்தி அது கலக்கின்றது. ஒரு நெருப்பிலே போட்டு நாம் ஒரு பொருளை போட்டு பல பொருளை அதுக்குள் இணைத்தாலும் அது வேகும் போது அதன் அதன் மனத்தையே காட்டும். ஆக வேகும் போது நான் ஒரு பொருளை குழம்பு வைக்கும் போது காரத்தை அதிகமாக போட்டால் முதல்ல காரத்தின் வாசனை வரும். பின் இது ரெண்டரை கலக்கப்படும் போது அதில் எந்த நறுமணம் கொண்டோமோ இந்த காரத்துக்குள் இந்த சுவை கொண்ட நறுமணம் கலந்த பின் அந்த சாம்பாரின் வாசனை கமகமா கமகமான் வாசனை இருக்கும். இதை போலதான் எதனுடன் இரண்டாக கலந்து இந்த நறுமணத்தின் தன்மை வரப்படும் போது காரத்தின் சுவையை தனித்து இதனின் சுவையை அந்த காரத்துடன் இணைக்கப்படும் போது சுவைமிக்க உணர்ச்சியின் தூண்டும் நிலையும், ஆனால் அந்த உணர்வின் தன்மை எந்த ஆகாரத்தின் துரித நிலைகள் கொண்டு உள்ளே செல்லும் நிலைகள் அங்கே வருகின்றது. இதை போலதான் நாம் எடுக்கும் உணர்வின் தன்மையை கண் தான் பார்த்து உணர்வின் தன்மையை உயிருடன் இணைக்கப்படும் போது இது குருட்சேத்திர போர் என்ற நிலையை சாதாரண மனிதன் அதை உணர்வதற்காக ஓர் மகாபாரத போரையும் அதே சமயம் குருட்சேத்திர போர் என்ற நிலையை பிரித்து நமக்கு உயிராக இருக்கும் இந்த குருட்சேத்திரத்தில் நாம் எண்ணிய உணர்வுகள் எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள் காவியங்களாக. சாதாரண மக்களும் புரிந்து அதனை பாட நிலையாக பதிந்து அதை ஊழ்வினையாக எடுத்து மீண்டும் அதை நிலை கொள்ளும் போது நமக்குள் தீமைகள் வருவதை பிரித்து ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் இந்த மனித வாழ்க்கையை நாம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதற்குத்தான் அவ்வாறு காட்டினார். இன்று நாம் பள்ளியிலே நாம் படிக்கிறோம்.
இன்று தொழில் சம்பந்தப்பட்டவர்களை படித்தவுடனே இன்னென்ன பொருள் இன்னென்ன நிலைகளை செய்தால் இன்னென்ன நிலைகள் வருகிறது என்று வைத்திய ரீதியிலே படிக்கச் செய்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு தாவர இன சத்தின் தன்மையும் இதனுடைய உணர்வுகளும் இதனுடைய சுவைகளும் இதனுடைய குணங்களும் இவ்வாறு. ஆகவே இதை போல பல பொருள்களை சேர்த்து இதனின் அளவுகோல் இதனுடன் இணைத்தால் இன்னொரு தாவர இன சத்தை இதை இணைத்தால் இதனின் உணர்வுகள் இவ்வாறு இருக்கும். ஆக இதனை இயக்கக்கூடிய சக்திக்கு ஒரு விஷம் கொண்ட சத்தினை அதிகமாக கலந்து இந்த நல்ல உணர்வினை அதை இழுத்துச் சென்று எங்கே வேதனைப்படுகின்றதோ இந்த வேதனையான நிலையில் துரிதமாக இழுத்துச் சென்று இவன் கொடுத்த நல்ல உணர்வினை அதிகமாக சேர்த்திருக்கும் போது இது கவர்ந்து சென்ற இந்த நஞ்சி இந்த வேதனைப்பட்ட உணர்வுகளில் இந்த நல்ல உணர்வுகளை சேர்ப்பித்து அதன் வேதனைப்படும் நிலையை இது குறைக்கின்றது. இதை போல மனிதனின் நிலைகளை நாம் இதை ஒவ்வொன்றும் அதை மாற்றுவதற்காக அன்று ஞானிகள் மனித வாழ்க்கையில் இந்த உடலில் இருக்கக்கூடிய நாம் எத்தனை குணங்களை எண்ணுகின்றோமோ இது இந்திரலோகம் என்று நல்லவைகளாக பல கோடி சரீரங்களில் உருவாக்கப்பட்டு இந்த இந்திரலோகத்தில் சிவன் அவனுக்குள் அடக்கமாக மற்றதை அடக்கி செய்தாலும் ஆக எல்லாவற்றுக்கும் வரம் கொடுப்பவன் விஷ்ணு என்றும், ஆக எதையெல்லாம் வரம் கொடுக்கின்றானோ பிரம்மா அது ஒரு பொருளுடன் ஒரு பொருள் ஆகப் போகும்போது புதுவகையான நிலைகள் அது ஜீவன் பெற்று நம் உடலுக்குள் இணைந்து அது பிரம்மம் சிருஷ்டித்து விடுகிறான் என்றும் இந்த உயிரின் முத்தொழிலின் தன்மையும் நாம் எண்ணியது நம் உடலுக்குள் சென்றவுடனே அது தீயதுகளை எவ்வாறு செய்கின்றது என்ற நிலையும் நாம் உணர்வதற்காக அப்போ நாம் உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் மனிதனை உருவாக்கிய குணங்கள் அனைத்தும் ஒருவன் வேதனைப்பட்டு நாம் சுவாசித்தோம் என்றால் அந்த சுவாசித்த உணர்வுகள் வீரான விஷ்ணன் அந்த விஷ்ணு வரம் கொடுத்து ஆக சிருஷ்டிக்கும் பிரம்மா நமக்குள் சிருஷ்டித்த பின் சிருஷ்டித்த உணர்வை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுகின்றான் சிவன். ஆக சிவன் ஏற்றுக்கொண்டால் இந்த விஷத்தன்மையான நிலைகளை உணர்ந்து நாம் பிறருக்கு உதவி செய்து விடுகின்றோம். நாம் எண்ணியபடி இந்த கண் வழிகாட்டி அவனை தீமை அகற்றி விடுகின்றோம். ஆனால் நம் எண்ணிய உணர்வோ என் உடலுக்குள் அவன் இந்திரலோகத்திற்குள் சென்று அவன் யார் ஒருவரோ அந்த வேதனைப்பட்டதை நம் உடலுக்குள் வேதனைப்பட செய்கின்றது.